ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ராசி என்றால் என்ன, லக்னம் என்றால் என்ன? ராசி என்பது வேறு, லக்னம் என்பது வேறு. ராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோச்சார ரீதியாக நவகிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ராசியில் இருக்காங்க, கோச்சார பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா அல்லது பாதகமாக இருக்கா, அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய ஜென்ம ராசி உதவும். மேலும் ஜாதகருடைய மனநிலை எப்படி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க ராசி உதவும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு எந்த கிரகத்தோட தசா புத்தி அந்தரங்கம் அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய ஜென்ம ராசி ரொம்ப ரொம்ப முக்கியம். லக்னம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் போன பிறவியில் பாவம் செஞ்சுட்டு பிறந்திருக்கீங்களா அல்லது புண்ணியம் செஞ்சுட்டு இந்த பிறவியில் பிறந்திருக்கீங்களா, உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குது, உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கா அல்லது பாதகமான நிலையில் இருக்கிறதா, இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய லக்னம் உதவும். திருமணத்துக்கு உங்களுக்கு கிரக நிலையெல்லாம் கூடி வந்துருச்சா அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ராசி உதவும். லக்னம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த கிரகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது மிக துல்லியமான முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னாக்கா உங்களுடைய ஜென்ம லக்னம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மொத்தத்தில் ராசி என்பது வேறு, லக்னம் என்பது வேறு. சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராசியும் லக்னமும் ஒன்றாவே இருக்கும். சில பேர்த்துக்கு இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராசியும் லக்னமும் ஒன்றாவே இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில பேர்த்துக்கு சாதகமான நிலையும், பல பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது பாதகமான நிலையும் கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கும். ராசி என்பது வேறு, லக்னம் என்பது வேறு. நன்றி.